ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். முதலமைச்சர் mkstalin உடல்நலம் விசாரிக்கிறது பிரேமலதா, OPS, அதுக்கப்புறம் வைகோ, இப்போ அதுக்கு அதுக்கப்புறம் டாக்டர் ராமதாஸ் தொலைபேசியில் பேசினார் அப்படின்னு செய்திகள் சொல்லுது. முதலமைச்சரும் அவரிடம் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாக செய்திகள்ல பார்க்க முடியுது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
அதாவதுங்க, இது எல்லாரும் இது ஒரு அரசியல் சமிக்ஞை அப்படின்னு அவசரமா பேசுறதுக்கு ஆசைப்படுறாங்க. நான் வந்து அரசியலில் இது ஒரு நல்ல சமிக்ஞை, ஒரு பண்பாட்டை காண்பிக்கிறதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் பார்க்கிறேன். அதுக்கு மேல இதுக்கு இது இல்லை. ஆனா பதறாங்க பல பேர். இதுல இருந்து பிரைம் மினிஸ்டர் வந்தாருன்னா, தன்னுடைய கான்ஸ்டிடியூன்சிக்கு வந்தாருன்னா, எம்பிங்கிற முறையில திருமாவளவன் போய் உட்கார்ந்தாருன்னா அதுக்கு ஏகப்பட்ட வியாக்கியானங்கள் சொன்னவங்க
சொன்னவங்க இப்ப பேச்சே இல்ல, இப்ப பேச்சே இல்ல.
இன்னைக்கு ஆமா நீ போன்ல பேசினாருன்னுடைய பதறாங்க.
இதுல டாக்டர் ராமதாஸ் வந்து கவலைப்படாதீங்க, உங்களோட நாங்க இருக்கிறோம் அப்படின்னு ராமதாஸ் சொன்னதாகவும், முதலமைச்சரும் அவர்கிட்ட உங்களோடு நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதாகவும் தெரியுது. அந்த உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து லோடட் ஸ்டேட்மெண்ட் இல்ல அப்படின்னு எப்படி சார் நம்புவாங்க அவங்க?
இல்ல, நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க.
இவர் வந்து உங்களோட நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி ராமதாஸ் ஐயா சொன்னது வந்து உடல் நலத்தோடு நீங்க வந்துட்டீங்க, இப்படி ஒரு பூரண நலத்தோடு இருக்கிற முதலமைச்சராக இருக்கும்பொழுது நாங்க உங்களோட இருக்கணும், நீங்க அந்த விருப்பத்தை வந்து சொல்லியிருக்காருன்னு வைக்கலாம். ஆஹ் இவரும் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்க ஒரு மூத்த தலைவர் அப்படிங்கிற முறையில அரசியல்ல வந்து தமிழ்நாட்டு அரசியல் மூத்த தலைவர் முறையில அந்த அந்த அரசியல்ல உங்களோட நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறது பண்பாட்டை நம்புகின்ற மக்கள் நினைக்கிறது. ஆஹ் அதை தவிர பண்பாட்டையே காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கவங்க வேற மாதிரி தான் நினைப்பாங்க, ஐயையோ ஐயையோ அப்படின்னு.
வரிசையாக எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறதுக்கு ஏதாவது செய்திகள் இருக்கா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. அல்லது உடல்நலம் விசாரிக்கிறது பண்பு வந்து கடந்த காலங்கள்ல முதலமைச்சர் எல்லாரோட நல்ல உறவை மெயின்டைன் பண்ணாருங்கிறதுனால எல்லாரும் இப்ப ரெசிப்ரோகேட் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
இல்ல அதை தாண்டி அரசியல் புரிதலும் அவசியப்படுகிறதா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி சார்.
சார், இதுல அரசியல் புரிதல் நிச்சயமாக இருக்கும், அதுல வந்து சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஆம், ஆனா முதல்வர் வந்து எப்பயுமே மற்றவங்ககிட்ட வந்து பண்புள்ளத்தோடு நடந்திருக்கிறார். இப்ப விஜயகாந்த் இறந்த போது அவங்களுக்கு வந்து எல்லா விதமான அரசு மரியாதைகளோடு அவர் அடக்கம் பண்றது மட்டும் இல்லை, அந்த இவங்கெல்லாம் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து அங்க போறதுக்கு, அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு ரொம்ப சிறப்பான முறையில வந்து நம்முடைய முதல்வர் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அது யாராலையும் மறக்க முடியாது. இவங்களே வந்து விஜயகாந்துடைய மனைவியை பிரேமலதா அம்மையாரே வந்து அந்நேரம் முதல்வருக்கு வந்து அதுக்காக வேண்டி நன்றி தெரிவித்தார்கள். இதையும் கலைஞர் இறந்த பொழுது அவருடைய உடல் அடக்கம் செய்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தை பற்றி எத்தனை இடையூறுகள் ஏற்படுத்தினார்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தா நம்முடைய முதல்வருடைய பண்பு வந்து மறுக்க முடியாத அளவுக்கு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படத்தான் வேண்டும். அப்போ அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வேலைப்பளு அதிகமாக இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆஸ்பத்திரி வந்து சொல்லியிருக்காங்க, அவர் பூரண உடல் நலத்தோடு இருக்கிறார், தன்னுடைய வழக்கமான வேலைகளை அவர் கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க போது எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஜெயலலிதா அம்மையார் இறந்த போது திமுக காரங்க வந்து எழுதுனது வந்து எனக்கு நல்லா நினைவு இருக்கு. ஒருத்தர் வந்து எழுதியிருந்தாரு, எனக்கு சண்டை போடுறதுக்கு உங்களை விட்டா யார் இருக்காங்க, சீக்கிரமா எந்திரிச்சு வாங்கம்மா. அதாவது அவங்க வந்து உடல் நலத்தோடு இருக்கணும், ஆரோக்கியமான அரசியலுக்கு வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சியும் இருக்கணும், அவங்க ரெண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாரு. அது வந்து ஒரு உரிமையோடு எழுதுனது மட்டும் இல்லை, ஒரு பாசத்தோட, ஒரு தனிப்ப அரசியல் உணர்வுகள், அரசியல் காட்டுகள் எல்லாத்தையும் மீறி தனிப்பட்ட முறையில காட்டின ஒரு நேசமான ஒரு சமிக்ஞை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்முடைய முதல்வர் வந்து இவங்க எல்லாருமே பேசுறாங்கன்னா அதுக்கு இதுதான் முக்கியமான காரணம் சொன்னாங்க. அவருடைய அவர் அவர் நடந்து கொண்ட முறை அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இவங்களும் அதுக்கு வந்து ரெசிப்ரோகேட் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம், சந்தேகமே இல்லாமல். இந்த ரெசிப்ரோசிட்டி வந்து இதோட நிற்குமா, இதுக்கு மேலேயும் போகுமாங்கிறது அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்தது. இப்ப இதை பொறுத்த மட்டும், பாமகவை பொறுத்த மட்டும் ஏற்கனவே வந்து ரெண்டு பிரிவுகளாக மட்டும் இல்லை, ராமதாஸ் ஐயாவும் டாக்டர் அன்புமணி ரெண்டு பிரிவுகளாக மட்டும் இல்லை, ரெண்டு வேறுபட்ட அரசியல் சித்தாந்தம்னு சொல்ல முடியாது, அரசியல் நோக்கம் உடையவர்களாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப வெளிப்படையாக BJP யை சப்போர்ட் பண்றாரு, ராமதாஸ் ஐயா தன்னும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்ல, BJP சப்போர்ட் பண்ணலன்னு சொல்ற, ஆனா வெளிப்படையாக நாங்க BJP கூட தான் கூட்டணின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லலை அப்படிங்கிறது உண்மை. அதனால இது வந்து கொஞ்சம் ஆஹ் நிலைமை வந்து கல்லு குளத்து மேல கல் போட்ட மாதிரி தான் கொஞ்சம் குட்டையாகத்தான் இருக்கிறது. அலைகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. தெளிவு வரும்பொழுதுதான் தெரியும் என்ன இறுதி முடிவுகள் இவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், நம்முடைய கூட்டத்தை இதிலே சொன்னேன், பிரேமலதா அம்மையார் வந்து இவங்க கிட்ட வந்தாங்கன்னா, நம்ம திமுக பக்கம் வந்தாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன இருக்கும்னா, சொன்ன வாக்கை காப்பாற்றாதவர்கள் அதிமுகவினர் அப்படிங்கிறது முக்கியமான காரணம். அதே சமயம் வாக்கை வார்த்தை கொடுத்து விட்டால் அதை நிச்சயமாக திமுக காப்பாற்றும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுடைய பழைய நடத்தையிலிருந்து இருக்கு. திமுகவுடைய பழைய நடத்தை கலைஞர் காலத்திலிருந்து ஆரம்பிச்சு, ஏன் இதுல கர்நாடகா எலெக்ஷன் நடந்துகிட்டு இருந்த போது அங்க தேர்தல் நடக்குது. அந்நேரம் வந்து குடிநீர் திட்டத்தை வந்து ஹோசூர்ல வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. உள்துறை உள்ள உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான் இருந்தார். முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்துல வந்து அருண் ஜேட்லி இன்னொருத்தர் சேர்ந்து படகுல வந்து இதெல்லாம் எங்க ஊரு, ஹோசூர்ல எங்களுக்கு சொந்தமானது, அங்க தேர்தல் நடக்குது. அவங்களுடைய திட்டம் என்னன்னா, இந்த நேரத்துல உடனடியா கலைஞர் கொந்திச்சு கொந்தளிச்சு எந்திரிச்சிருவாரு, உடனடியா நம்ம போய் கர்நாடகால போய் பாத்தீங்களா காங்கிரஸ் உடைய கூட்டாளி என்ன சொல்றாருன்னு உங்களுடைய உரிமைகளை பறிக்கிறதுக்கு அவர் நிற்கிறார் பாத்தீங்களான்னு சொல்லுவார். ஆனால் கலைஞர் கண்ணியமான மௌனம் காத்தார். தன்னுடைய தோழமை கட்சிக்கு ஒரு இடைஞ்சல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கண்ணியமான மௌனம் காத்தார். அந்த நேரத்துல அவர் ஒன்றும் பேசல. அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொன்னார், இல்லாத பிரச்சனைகளை ஏன் உருவாக்கி பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த நேரம் கேட்டார். அது வரைக்கும் அதை கூட அவர் கேட்கல. அப்ப ஒரு ஒரு டெசிஷன் எடுத்துட்டாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதுல வந்து ரொம்ப உறுதியா நிற்பாங்க. ஏ இன்றைக்கு இருக்கிற தோழமை கட்சிகளை பற்றிய ஒரு தரம் வந்து தோழமை கட்சியுடைய ஒரு முக்கியமான ஒரு அங்க உறுப்பினர்கிட்ட வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை வந்து நான் கேள்விப்பட்டது. என்ன அந்த சம்பந்தப்பட்டவரே சொன்னாருன்னாலும் அதை நம்பலாம். அவர் வந்து சொன்னாரு, நாங்கள் யாரையும் என்றுமே உங்களுடன் எங்களுக்கு தொடர்பில்லை என்று சொல்ல மாட்டோம், அது எங்களுடைய மரபு கிடையாது. அப்படி யாராவது செல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் அவர்களை தடுக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு தேவையில்லை. அது சக்தி இல்லைன்னு சொல்ல, அந்த சக்தி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார் ரொம்ப சுருக்கமா. அப்ப இதுதான் அவங்களுடைய ஸ்டாண்ட் வந்து DMK உடைய ஸ்டாண்ட் இதுதான். அதனால DMK கூட வந்தா DMK ஒரு வார்த்தை சொன்னா அந்த வார்த்தையில நிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இன்னைக்கு எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. அதனால இது இன்னைக்கு வந்து தோழமை உணர்வோட வந்து பிரேமலதா அம்மையார் வந்து சந்திச்சிருக்காங்கன்னா அடுத்து வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு சொல்ல முடியாது. தேர்தல் என்ன நடக்கும்.
உடனடியாக அதை அக்னாலேஜ் பண்றாரு சார். பிரேமலதா வந்து பார்த்தாங்க, உள்ளன்போடு வந்து விசாரி உடல் நலம் விசாரித்தார்கள் அப்படின்னு. OPS வந்தது, வைகோ வந்தது, பிரேமலதா வந்தது, டாக்டர் ராமதாஸ் தொலைபேசியில விசாரித்தது எல்லாமே வந்து அவரும் அதை அக்னாலேஜ் பண்ணி நன்றி சொல்றாரு உடனடியாக.
ஆமா, அது ராமதாஸ் ஐயா வந்து உள்ளன்போடு சொன்னார்கள், சந்தேகமே கிடையாது. ஏன்னா கலைஞர் இறந்த போது அவருக்கு அந்த இடத்துல வைக்கக்கூடாது, புதைப்பதற்கு அனுமதி கூடாதுங்கிறதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கு போட்டது பாமகவும் பாமக உடன் ஒத்த நோக்கு உடையவர்கள் தான் போட்டிருந்தாங்க. பீச்சில் வந்து இது மாதிரி தொடர்ந்து நீங்க வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினைவகம் வைக்கக்கூடாது. இந்த இதை காரணம் காட்டி கலைஞருக்கு வந்து இது நினைவிடம் எழுப்புவதற்கு தடங்கள் ஏற்படுத்து, ஆமா தடங்கள் ஏற்படும் தெரிஞ்ச உடனே உடனடியே ராமதாஸ் ஐயா நாங்கள் அந்த வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம் சொன்னார்.
மறுக்க கூடாது.
ஏன்னா கலைஞர் ஆட்சிய காமராஜை வந்து கலைஞர் வந்து தேர்தலுக்காக அரசியலுக்காக எதிர்த்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் காமராஜுடைய அரசியல் சாதனைகளை கலைஞர் மறந்ததில்லை. அவருக்கு வந்து இறுதிச் சடங்கு செய்யறதுக்கு போனபோது இவர் தான் முன்னாடி நின்று நின்று என்னென்ன செய்யணுமோ அத்தனையில வந்து தயங்காம முன்னாடி நின்று எல்லாத்தையுமே செஞ்சாரு. அது ஒரு அரசியல் பண்பு.
அதே மாதிரி ராமதாஸ் ஐயா வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் அவங்க இருந்தபோது அரசு அவங்களை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, ஆனா ரொம்ப விமர்சனப்படுத்தியிருக்காரு, ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்காரு. ஆனா கலைஞர் அந்த விமர்சனத்துக்காக வேண்டி விரோதிச்சதில்லை. தனிப்பட்ட முறையில கலைஞர் மேல அவருக்கு எப்படிப்பட்ட மரியாதை இருந்தது அப்படிங்கிறத அந்த கேஸை நாங்க வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு சொல்லும் போது தெரிஞ்சது. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அரசியலுடைய பண்புக்கூறுகள், வரவேற்க தகுந்த பண்புக்கூறுகள், சந்தேகமே இல்லை.
நீங்க அதிமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுக மரபுல இருக்கக்கூடியவங்க, திமுகவை ஒரு குச்சியால தொட்டீங்கன்னா கூட அதை மக்கள் ஏற்றுக்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல சார் பாஜகவை சார்ந்தவங்க. அப்போ எந்த விதமான பண்பாட்டை அவர்கள் இங்கே உருவாக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு இந்த ரெண்டுக்கும் கான்ட்ராஸ்ட் உடனடியாக மக்களுக்கு தெரியாதா?
ஹேட் ஹேட் Politics, வெறுப்பு அரசியல், அதைத்தான் கொண்டு வந்து பார்க்குறாங்க.
வெறுப்பு அரசியல்.
ஆமா, அது அவங்களுடைய ஜீன்ஸ்ல இருக்கு. நம்ம என்ன பண்றது? ஜெனட்டிக் ஆர்டர், நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. முஸ்லிம்கள் இந்த நாட்டில இருந்து போயிடணுங்கிறது உள்ளார்ந்த ஆசை. அதை எத்தனையோ வழியில அரசியல் ச அரசியல் சட்டத்தின் மூலமாகவும் சட்டத்தை மீறும் வழியிலும் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க.
திமுகவை தொடுவதாக இருந்தா கூட விரலால தொடக்கூடாது, குச்சியால தொடணும்னு சொல்றாங்களா?
இவங்க நினைக்கிற மாதிரி எல்லா குச்சியும் வந்து பேட் கண்டக்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி கிடையாது.
கிடையாது.
சில சில குச்சி good conductor of electricity, shock அடிக்கும்.
அந்த தியரி எப்படி சார் பாக்குறீங்க? அதாவது அதிமுகவை அதிமுக இருந்தவர்களுக்கு திமுக பக்கத்துல நீங்க சார்ந்து இருந்தீங்கன்னா உங்களை வந்து மக்கள் ஏற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து எப்படி பாக்குறீங்க? அதிமுக இருந்து வந்த ஏராளமான நபர்கள் இன்றைக்கு தேதியில முதலமைச்சர் ஸ்டாலினை சுத்தி இருக்கிறாங்க. அவங்க அவருக்கு நம்பகமான நம்பிக்கையான பணிகளையும் அங்க உட்கார்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அமைச்சர்களாக இருக்கிறாங்க, கட்சி பொறுப்புல இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? இவங்க அப்ப எந்த உலகத்துல இருந்து சொல்றாங்க? அல்லது அந்த ஹேட் Politics க்கு ஒரு கிரவுண்ட ஹேட் Politics க்கு கிரவுண்ட கிரியேட் பண்றதுக்காக சொல்றாங்களா?
இவங்க தான் சொல்றாங்க, இவங்க தான். ஆமா, அதுக்காக தான் சொல்றேன். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னைக்குமே நம்ம வந்து எந்த குறைபாடும் இல்லாத மாசு மறுவு இல்லாத கட்சின்னு நம்ம சொன்னதில்லை. ஆனா நான் சொல்றது என்னன்னா, அத்த அத்தகைய குறைபாடுகள் தலைதூக்கும் பொழுது அவைகள் சற்று விகாரமான முறையில் உருவ உருவ பெற முடியும் என்ற நிலைமை வரும்பொழுது சற்றும் தயக்கம் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அதை கண்டிக்கிறது, நடவடிக்கை எடுக்கிறாங்க.
சொன்னதே இல்லை.
இது மாதிரி மற்ற கட்சியில் உள்ளவங்க செய்யறாங்களா? இப்ப ஒருத்தர் பேர் சொல்ல வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சியில வந்து ஆஹ் பெரியாரை பத்தி ரொம்ப கீழ்த்தரமா ஒருத்தர் பேசினாரு. அப்ப கீழ்த்தரமா பேசுனது கண்டிக்கவா செஞ்சிருக்கணும், அவர் மேல நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லி ஹெட் குவார்டர்ஸ்ன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பேசுனதுக்குள்ள அவர் மேல நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி பேசுனதுக்கு எதுக்குமே வந்து கண்டிப்பு இல்லை. ஏ இன்னொன்னு கேட்கிறேன், குரேஷி வந்து சோஃபியா குரேஷி வந்து மூன்றாவது தலைமுறை இந்திய இராணுவத்தில் பணிபுரியும் குடும்பம்.
அவங்களை எவ்வளவு கீழ்த்தரம் அந்த மத்திய பிரதேச அமைச்சர் வந்து பேசினாரு. அவர் பேசுனதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய பிரதம மந்திரி ஆரம்பிச்சு யாராவது கண்டனம் தெரிவிச்சாங்களா? வெளிவிவகாரத்துறை செயலர் வந்து அவரா போற நிப்பாட்டினாரு, அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கா? அமைச்சரவைக்கு அந்த அதிகாரம் இருந்தது. அமைச்சரவை அவருக்கு கட்டளையிட்டது, போரை நிறுத்தி விட்டோம், மக்களுக்கு அறிவிங்கன்னு. அவர் சொன்னதுக்கு அவரை பற்றி, அவருடைய குடும்பத்தை பற்றி, அவருடைய பெண்ணை பற்றி எவ்வளவு கீழ்த்தரமா ட்ரால் பண்ணாங்க. இதுக்கு என்ன பதில் இருக்கு? இது எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் ஈக்குவலா அந்த பகல்காமில் வந்து இறந்த ஒரு ராணுவ வீரருடைய மனைவி, தயவுசெய்து இதை இந்து வெர்சஸ் முஸ்லீம் பிரச்சனை ஆக்காதீங்க, இது பயங்கரவாதிகளுக்கும் India வுக்கும் இடையில் நடைபெறுகிற போராட்டம் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பெண்ணை பற்றி, அந்த இந்திய தாயை பற்றி எவ்வளவு கீழ்த்தரமா பேசினாங்க. It is in their blood, அவங்களுடைய ஜெனட்டிக் ஆர்டர்.
இங்கே இந்த மாதிரி வரிசையாக பல கட்சி தலைவர்கள் உடல்நலம் விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் திமுகவில உறுதியாக இருப்போம், மீண்டும் திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதுதான் எங்களுடைய பணி, திமுக டூ பாயிண்ட் ஓ உறுதியாக வருது அப்படின்னு எல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவனை நீங்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வாருங்கள் அப்படின்னு ஒரு அழைப்பையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஒரு பக்கம் சொல்றாங்க திமுக கூட்டணி இல்லாம ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்கிறாங்க. அப்ப இவங்க தனியா நிக்க வேண்டியது என்ன? இவங்க ஏன் மன்சூர் அலிகான் வந்து வெளியில வந்து நின்று வரவேற்று உள்ள கூட்டு போனாங்க? மன்சூர் அலிகான் போன்ற கட்சிகள் வந்தால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, மன்சூர் அலிகான் உடைய பலம் என்ன பலம் இருக்கிறோ அந்த மாதிரியான கட்சிகள் தான் இன்னைக்கு வர்றாங்க. இவங்களுக்கு யாரு பெரிய கட்சி வந்திருக்கு?
ரொம்ப எளிதாக ரொம்ப எளிதாக இங்க மக்கள் அது மக்களை வந்து ஏமாத்திர முடியும் அப்படின்னு நினைச்சு முதல் இடத்துல திமுக, ரெண்டாவது இடத்துல அண்ணா திமுக, மூன்றாவது இடத்துல பாஜக, இப்ப ரெண்டும் மூணும் சேர்ந்துடுச்சுன்னா ஒன்ன வந்து ஈஸியாக வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு தியரியை மக்கள் மத்தியில ஃப்ளோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார். இப்ப ரெண்டும் மூணும் சேர்ந்தாச்சு, ஆனாலும் இன்னும் நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு ஒவ்வொருவரா கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா,
அப்போ அவங்க they are not confident அப்படின்னு தானே அர்த்தம். டூ பிளஸ் த்ரீ வந்து சேர்ந்தாலும் ஒன்னை விட மேல வரலன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு தானே சார் அர்த்தம்.
நிச்சயமா ரெண்டும் ரெண்டும் நாலுங்கிறது அரித்மெட்டிக்ல மட்டும்தான் கரெக்ட்.
கரெக்ட்.
ரெண்டும் ரெண்டும் மூணாக முடியும், பதிமூணாக முடியும். அது அரசியல்ல.
அரசியல்
நான் இதுல வந்து உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கணும்னு தெரியாது. இதுலயே பியூரோக்ரஸிலேயே ஷெட்யூல் காஸ்ட் டெவலப்மெண்ட் டிவிஷன்ல, வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில ஷெட்யூல் காஸ்ட் டெவலப்மெண்ட் டிவிஷன்ல ஒரு இயக்குனர் லெவலில், டைரக்டர் லெவலில் ஒரு அதிகாரி வந்து ரொம்ப திறமையான அதிகாரியாக அறியப்பட்டார். அப்ப இதுல ட்ரைபல் டெவலப்மெண்ட் டிவிஷன்ல இருந்த அந்த ஜாயின்ட் செக்ரட்டரி வந்து schedule caste development division joint secretary வந்து கேட்டாரு, அந்த இயக்குனர் எனக்கு கொடுங்க, பதிலுக்கு நான் ரெண்டு ஆஃபீஸர் உங்களுக்கு அனுப்புறேன், அவர் ஒருத்தருக்கு பதிலாக எனக்கு அவர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு கங்காதாஸ் இங்க ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தார், நல்லா பதில் சொன்னாரு. இந்த பாருங்க, ஒன் வெர்சஸ் ஒன், ஒன்னு கொடு ஒன்னு கொடுக்குறேன்னு சொன்னா அதை நான் ஏத்துக்கல.
ஒன் வெர்சஸ் ஜீரோ, எனக்கு ஒண்ணு கொடுத்துருப்பா, எனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னா கூட ஏத்துக்கிடலாம். ஒன் வெர்சஸ் மைனஸ் டூன்னு சொன்னா எப்படிங்க? ஏன் ஆள் ஒருத்தர் அனுப்பிட்டு வேலையே பார்க்க தெரியாத ரெண்டு பேரும் இங்க அனுப்புறேன்னு சொன்னா அது எப்படிங்க சரியாகும் அப்படின்னு கேட்டாரு. அரசியலும் அது மாதிரி தான். நிச்சயமாக வந்து இந்த BJP யும் ADMK யும் சேர்ந்த உடனே அவங்களுடைய வாக்கு இது எண்ணிக்கை அதிகமாகிவிடும், அவர்கள் வந்து ஆட்சியை பிடித்து விடுவார்கள். பகல் கனவு. இதனால நிச்சயமா நடக்காது. ஏன்னா அடிப்படை வேறுபாடுகள் இருக்குங்கிறத வந்து தொண்டர்கள் உணர்ந்திருக்காங்க. உணர்ந்த தொண்டர்கள் வந்து எப்படி உற்சாகமா வந்து மக்கள்கிட்ட போய் பேசி வாக்கு சேகரிப்பாங்க? நிச்சயமா செய்ய மாட்டாங்க.
அது தொடர்பாக OPS வெளியில போனது தொடர்பாக கூட்டணி கட்சிக்கு பலவீனமா அப்படின்னு கேட்டது கேட்ட போது, கூட்டணிக்கு பலவீனமா அப்படின்னு கேட்ட போது தேர்தல் வரும்போதுதான் தெரியும்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. நான் OPS போன்ல தான் பேசிட்டு இருந்தேன், அவர் வெளியில போக போறதாக அவர் என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்றாரு. ஆனா OPS தரப்பு அதை மறுத்திருக்கு.
மறுத்து
நாங்க அவர்கிட்டே தான் சொன்னோம், OPS வந்து இதுக்கு போகணும், பிரதமர் சந்திக்கணும்னு அவர்கிட்டே தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப மறுபடியும் இவர் சொல்றாரு, அடுத்தது அவர் வரும்போது நான் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இனிமே போய் பார்த்தாருன்னா OPSக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மரியாதையும் போயிடும், அவ்வளவுதான்.
அவரு ஆஹ் ஆனா ஸ்திரமற்றவர்ங்கிற இமேஜை இப்போதே கட்டு கட்டமைக்கிறதுக்கு நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் விரும்புறாங்க.
ஸ்திரமற்றவர்.
அதனால அவர் வெளியில வந்திருக்கிறது ஃபைனல் ஒண்ணும் கிடையாது. ஆஹ் Modi வர்றேன், நீங்க வாங்க நேர்ல சந்திப்போம்னு அடுத்த இடம் வரும்போது கூப்பிட்டுட்டாருன்னா அவர் போயிடுவாரு அப்படின்னு அவரை டேமேஜ் பண்ற டோன்ல தான் பேசுறாங்க.
அதாவது அவங்கள பொறுத்த மட்டும் என்ன நடந்தாலும் அதை திமுக அதிமுக பாஜக கூட்டணியின் பலமாகவும் திமுக கூட்டணியின் பலவீனமாகவும் காமிக்கணும். என்ன நடந்தாலும்
என்ன நடந்தாலும் திமுகவுக்கு யாராவது போய் சேர, திமுகல இருந்து யார் வெளியில வந்தாலும் அவங்க வந்து இந்திரர்கள் சந்திரர்கள்.
அவ்வளவு.
நேற்று வரைக்கும் இவங்களுக்கு இந்திரர்களாகவும் சந்திரர்களாகவும் இருந்தவங்க யாராவது திமுகவோடு நல்ல உறவுக்கு போயிட்டாங்கன்னா உடனே அவர்களை எவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ணலாமோ அவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ற வேலைகளை செய்யுது. ஆக இதுதான் அரசியல் அப்படின்னு ஆகுது. அதைத்தான் இவங்க முன்னெடுக்க விரும்புகிறார்கள்னு ஆகுது.
ஆமா, அதான் ஆரோக்கியமான அரசியல் நடத்துறதுக்கு வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே வந்து ஒத்துழைக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
இப்போ இவங்க இருக்கிற இருக்கிற கூட்டணி கட்சிகளே போதும், புதிதாக யாரையும் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு ஒரு மனநிலையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இந்த கூட்டணிக்குள்ளேயே இருக்காங்க. கூட்டணி கட்சிகள்லன்னு சொல்லல, கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே இருக்கலாம், அல்லது திமுகவுக்குள்ளேயே ஒரு சில தொண்டர்கள்ட்ட இருந்து அந்த மாதிரி குரல்கள் வருது சமூக ஊடகங்கள்ல பார்க்கும்போது. அவங்க கட்சி தொண்டர்களா இல்ல அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களாங்கிறதும் கேள்விதான், அது உறுதி செய்ய முடியாது என்னால. திமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கிறவங்க அவங்கள சேர்க்க வேண்டாம், இவங்களை சேர்க்க வேண்டாம், அவங்க மோசம் இவங்க மோசம்னு எல்லாம் கருத்து சொல்றாங்க. ஒரு எப்படி பாக்குறீங்க சார் அதை?
அது அதை பற்றி முடிவு செய்ய வேண்டியது தலைமைதான்.
கட்சி கட்சி தான் கட்சி தான்.
இப்ப ரொம்ப மிக ஆமா மிக கடுமையான சொற்களில் விமர்சனம் செய்தவர்களை கூட ஏன் எம்ஜிஆர் வந்து மதுரை முத்து மதுரை முத்து வந்து எம்ஜிஆர் நோக்கி செருப்பை தூக்கி வீசினார்ல நியூஸ் வந்தது அந்த காலத்துல. ஆனா மதுரை முத்து வந்து ஆமா ஆமா
உலகம் சுற்றும் வாலிபனை உலகம் சுற்றும் வாலிபனை ரிலீஸ் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாருங்கிறதும் ஒரு
ஆமா வந்தா சேலை கட்டிடுனாரு. அவர் குடும்பத்துக்கு ஏகப்பட்ட சேலை வந்துச்சு உலகம் சுற்றுவாளர் ரிலீஸ் ஆகணும்னு. எங்க ஊர்ல இருந்து சிவகாசில இருந்து பசங்க இருபது சேலை அனுப்புனாங்க அவருக்கு. அப்படியெல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் வந்து தன்னை தாழ்த்தி கொண்டார். ஆனால் அவருக்கு வந்து கலைஞர் கூட கருத்து வேறுபாடு இருந்தது. கட்சி மாறணும்னு தீர்மானிச்சாரு, ADMK க்கு போகணும்னு சொல்லி தீர்மானிச்சாரு. அவர் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார்.
எம்ஜிஆர் வெளியேறுவதற்கு காரணமாக இருந்த அப்படின்னு சொல்லப்படலாம் சொல்லப்படுகின்ற நாவலர்
ஆமா
நாவலர் வெளியில வந்த போது நாவலரையும் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். உடனடியாக அதே இரண்டாவது இடத்தையும் கொடுக்கவும் செய்தாரு.
ஆமா
ஆக இந்த பக்கத்துல இருந்து அங்க போகும்போதும் சரி, அங்க இருந்து இங்க வரும்போதும் சரி, ப்ராப்பர் ரெகக்னிஷன் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறது ஒரு செய்தி.
அது தேவாரத்துல சொன்ன மாதிரி நாவலர் வந்து சிக்கனை பிடித்தேன் எங்களுந்தருளுவது நீயே அப்படின்னு கடைசி வரைக்கும் இருந்தார். ஜெயலலிதா பேரிலே அப்படி இருந்தார்.
அப்படி இருந்தார். இதுதான் சார் மெயினா இருக்கிற டெவலப்மெண்ட் இதுதான். இதுல AIADMK கூட்டணிக்கு பலவீனமா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் ஒரு கட்சியை வச்சிருக்காரா, அவருக்கு பின்னால் ஆட்கள் இருக்கா, அவர் ஒரு தனி மனிதர் தானே அப்படின்னு அதிமுகவை சார்ந்தவர்கள் அல்லது அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க, தொலைக்காட்சிகள்ல பேசுறவங்க. ஆஹ் அதை எப்படி பார்க்க?
OPS வர்றது வந்து OPS வந்து அந்த கூட்டிலிருந்து விலகிறது, அந்த கூட்டணிக்கு தென் மாவட்டங்கள்ல வந்து பலவீனத்தை கொடுக்கும். இப்போ ஓபிஎஸும் நயினாரும் ஒரே ஜாதி அமைப்பை சேர்ந்தவர்கள். நயினார் வந்துட்டாரு, அதனால அந்த ஜாதியை சேர்ந்தவங்களை எல்லாருக்கும் கவர் பண்ணிடலாம்னு BJP ஒருவர் நினைக்கலாம். ஆனா அது தவறு. நயினாருக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து உன் முந்தைய ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டத்துல இன்னைக்கு மூணா இருக்கு, அதுலயே நயினாருக்கு வந்து செல்வாக்கு உண்டு. இந்த முஸ்லிம்கள் வந்து அவர் மேல வந்து அளவு கடந்த நம்பிக்கை வந்திருக்காங்க. அந்த லோக்கல் முஸ்லிம்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லாத்தையும் நல்லா பழகக்கூடிய ஒரு ஓரளவுக்கு திருநாவுக்கரசர் மாதிரி சொல்லலாம். திருநாவுக்கரசர் அளவுக்கு இருக்காருன்னு தெரியாது, ஆனா அந்த அளவுக்கு திருநெல்வேலியில வந்து அவருக்கு வந்து எல்லாருடைய ஏகோபித்த அன்பையும் பெற்றவர். ஆனா அந்த டிஸ்ட்ரிக்டுக்கு எக்ஸ்டெண்டா வெளியில வந்து ராமநாதபுரத்துல அல்லது மதுரையில ஆஹ் அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால இவங்க அப்படி தப்பு கணக்கு போட்டாங்கன்னா, நயினார் இருக்காரு, அவர் தலைவராக்கிட்டோம், அவர் மூலமா எல்லாரையுமே நம்ம வந்து சமுதாய தலைவர்களையும் சமுதாய மக்களையும் நம்ம வந்து கவர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது நிச்சயமா பேட் கால்குலேஷன். OPS போறது அவங்களுக்கு வீக்னஸ் தான், அதுல சந்தேகமே கிடையாது.
இல்ல OPS போறதுனால வரக்கூடிய பலவீனத்தை டிடிவியை வச்சு சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா
அதுவும் கொஞ்சம் சிரமம். ஏன்னா தேவர் குழுமத்துல வந்து ரெண்டு இது துணை பிரிவுகள் உண்டு. மூணு பேர் இருக்காங்க. அதுல ரெண்டு துணை பிரிவை சேர்ந்தவங்க அங்க ரொம்ப அதிகம்.
மூணு பேர்.
ஆஹ் மறவர் கள்ளன்னு சொல்லி இதுல ரெண்டு பேரும் ஒவ்வொரு துணைக்குழுவை சேர்ந்தவங்க, பன்னீர்செல்வமும் தினகரனும்.
ஓகே,
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா ஆஹ் அவங்களுக்கு இன்னும் இடைஞ்சலா போயிடும்.
வலிமை.
தினகரன் வந்து அங்க அங்கிட்டு போயிட்டாருன்னா இன்னும் இடைஞ்சலா போயிடும். ஆனா இதை பொறுத்த மட்டும் திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டத்திலே வந்து மறவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம், மிக அதிகமான இது. அதனால வந்து பாருங்க, கடைசியில வந்து இதெல்லாம் பேசும்போது எனக்கு சந்தோஷம் கிடையாது. கடைசியில ஜாதி அடிப்படையில தான் பல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது ஒரு கசப்பான உண்மை. ஆனா இவர் வந்து
நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் தனிப்பட்ட முறையில நல்ல பெயரை சம்பாதிச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது AIADMK இருக்கும்போது சம்பாதித்த பெயர் தானே.
ஆமா ஆமா
திராவிட இயக்கத்துல ஒருவராக இருக்கும்போது கிடைத்த பெயர் அது.
ஆமாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து இதுல இருந்தாலுமே, பாஜக இருந்தாலுமே, இப்ப போன தடவை வந்து என்ன பண்ணாரு, சட்டமன்றத்துக்கு வந்து அவருக்கு திருநெல்வேலி கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகமா இருந்துச்சு, அவருக்கே சந்தேகமா இருந்தது. அதனால முதல்ல வந்து வேட்பு மனு வந்து ஃபைல் பண்ணிட்டாரு, ஒரு இண்டிபெண்டா வந்து அங்க வந்து மனு தாக்கல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க வேற வழி இல்லாம அவருக்கு வந்து திருநெல்வேலியை கொடுத்தாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நயினார் நாய நாயந்திரனுக்கும் annamalai க்கும் உள்ள பனிப்போர் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சந்தேகமே இல்லாம. அதனால வந்து அந்த நேரத்தில்
தூத்துக்குடி கேண்டிடேட்டா போட்டாங்க முதல்ல. லிஸ்ட் வரும்போது நாடாளுமன்றத்திலே கூட, நாடாளுமன்ற தேர்தலில் போது கூட அவரை முதல்ல தூத்துக்குடி கேண்டிடேட்டா போட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் திரும்ப திருநெல்வேலி கேண்டிடேட்டாக மாத்தி வந்துட்டு வாங்கிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன்.
மாத்திருந்தாங்க. ஆமா. அவர் எதிர் அவர் வெல் வெல்லுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னதுக்கான அடிப்படை ஆதாரம் வந்து இதுதான். அவர் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அந்த எல்லா தொகுதியிலையும் அவருக்கு வந்து செல்வாக்கு கிடையாது. இந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ள எல்லா இடத்துலையும் அவருக்கு வந்து செல்வாக்கு உண்டு.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.